He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது சித்தன் டைரி, நான் எஸ்கே. இந்த ஸ்ரேயஸ் ஐயரையும் இஷான் கிஷனையும் ஊதிய ஒப்பந்த பட்டியலிருந்து தூக்குனது பலத்த சர்ச்சைகளையும் அதிர்வலைகளையும் உண்டு பண்ணியிருக்குன்னே சொல்லலாம். அதிலும் குறிப்பாக ஸ்ரேயஸ் ஐயரை தூக்குனது வந்து நியாயமில்லாத செயல் அப்படின்னு முன்னாள் வீரர்கள் உட்பட பலரும் கருத்து தெரிவிச்சுக்கிட்டு வர்றாங்க. அதை விட பயங்கரமான ஒன்று என்ன அப்படின்னா, இந்த ஸ்ரேயஸ் ஐயரை தூக்குனதன் பின்னணியில் வேறொரு காரணம் இருக்குது அப்படிங்கிறத வந்து அழுத்தமாக சொல்லி அது வந்து இணையத்தையே வைரலாக சுற்றிக்கிட்டு இருக்குது. அதை வந்து நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்ரேயஸ் ஐயரை தூக்குனதுக்கான காரணம் என்ன சொல்கிறாங்க, அதில் ஏதாவது அர்த்தம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ ஸ்ரேயஸ் ஐயரை வந்து இங்கிலாந்து இந்தியா டெஸ்ட்டு தொடரில் வந்து எடுத்திருந்தாங்க. மொதல் ரெண்டு டெஸ்ட்டில் வந்து ஸ்ரேயஸ் ஐயர் சரியாக ஆடலை அப்படிங்கிறதுக்காக மூணாவது டெஸ்ட்லேருந்து நீக்கிட்டாங்க. அதுலேயும் ஸ்ரேயஸ் ஐயருக்கும் சின்ன இன்ஜூர்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவலும் சொல்லப்பட்டது. அதோட ஸ்ரேயஸ் ஐயரை வந்து ரஞ்சி போட்டி ஆடணும், உள்நாட்டு கிரிக்கெட் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிரிக்கெட் போர்டிலேருந்து வலியுறுத்துறாங்க. ஆனால் லேசான இன்ஜூர்டு இருக்குங்கிற தகவலும் அப்பயே வந்து சொல்லப்படுது. ஆனால் வந்து ரஞ்சி போட்டி ஆடலை ஸ்ரேயஸ் ஐயர், அதனால் ஸ்ரேயஸ் ஐயரை வந்து ஊதிய ஒப்பந்த பட்டியலேருந்து தூக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு ரீசனை தான் வந்து பிசிசிஐலேருந்து சொல்கிறாங்க. சரி, ஓகே. இப்போ இங்கிலாந்துக்கு எதிராக நடந்த தொடரில் உள்நாட்டு போட்டியில் ஸ்ரேயஸ் ஐயர் ஆடுனாலும் உடனே நீ எடுக்க போகிறதில்ல. அப்போ எதுக்காக வந்து ரஞ்சி போட்டி ஆட சொல்கிற? இனிமே ஆட போகிற டெஸ்ட் போட்டிகளில் ஆடுறதுக்காக இப்போ ஆட சொல்கிற. இனிமேல் டெஸ்ட் போட்டி எப்போ வருது? இந்த தொடருக்கு பிறகு டெஸ்ட் போட்டி விளையாடுறதுக்கு ஆறு மாதம் இருக்குது. அப்போ என்ன போட்டி இதுக்கடுத்து முக்கியமாக வருது அப்படின்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வருது. அதுக்கு முன்னாடி ஐபிஎல் டி டுவெண்ட்டி போட்டி ஒரு ரெண்டு மாதம் நடக்க போகுது. அப்போ டெஸ்ட் போட்டி ஆறு மாதம் கழித்து தான் இருக்குது. அப்போ ஆறு மாதம் கழித்து நடக்க போகிற டெஸ்ட் போட்டிக்கு இப்போயே நீ ரஞ்சி போட்டி ஆடு அப்படின்னு சொல்கிறதுல ஏதாவது லாஜிக் அர்த்தம் இருக்கா இல்லையா? என்னைய கேட்டால் சுத்தமாக கிடையாது. அப்போ நீ எதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும்? வரப்போகிற டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ரொம்ப முக்கியம். அப்போ அதுக்கு தான் நீ ப்ராக்டிஸ் பண்ணணும், பண்ண சொல்லணும், அதுதான் முறை. அதை விடுத்துட்டு ஆறு மாதம் கழித்து வரப்போகிற டெஸ்ட் போட்டிக்கு நீ ப்ராக்டிஸ் பண்ணு, பண்ணலை அதனால் நான் உன்னை ஒப்பந்த பட்டியலேருந்து நீக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுல எந்தவித அர்த்தமும் இல்லை, ஒரு நியாயமும் இல்லை. அதனால் இது ரீசனாக இருக்க முடியாது. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த ஹர்திக் பாண்டியா இருக்கிறாப்புல, ஹர்திக் பாண்டியா வந்து டெஸ்ட் போட்டி ஆடுறதுக்கு எனக்கு உடல் தகுதி அவ்வளோ ஒத்துழைக்கலை அப்படின்னு பெர்மிஷன் கேட்டுட்டு ஸ்பெஷல் பெர்மிஷன் வாங்கிட்டு டி டுவெண்ட்டி போட்டி ஆடுறதுக்கான பயிற்சிகளை இருக்கிறாப்புல. குறிப்பாக மும்பை இந்தியன்ஸ் ஐபிஎல் ஆடுறதுக்காக அந்த பயிற்சியை மேற்கொண்டு வர்றாப்புல.
அப்போ ஒரு வருஷமாக வேறு எந்த போட்டிகளுமே ஹர்திக் பாண்டியா ஆடலை. அப்போ ஹர்திக் பாண்டியா ஸ்டார் பிளேயர்னு சொல்லி அவருக்கு ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்து நீ டி டுவெண்ட்டி போட்டிகள் விளையாட வைக்கிற. அப்போ ஸ்ரேயஸ் ஐயர் யார்? ஸ்ரேயஸ் ஐயர் ஸ்டார் பிளேயர் கிடையாதா? ஃபிஃப்டி ஒரு நாள் போட்டி உலகக்கோப்பையில் ஐநூற்றி முப்பது ரன்கள் அடிச்சிருக்கான் மனுஷன். கிட்டத்தட்ட சராசரி மட்டும் அறுபத்தி ஆறு. இந்தியா வேர்ல்டு கப் ஃபைனலுக்கு வர்றதுக்கு பேட்டிங்கில் முக்கியமான காரணம் ஸ்ரேயஸ் ஐயர். அப்போ ஸ்ரேயஸ் ஐயர் ஸ்டார் பிளேயர் கிடையாதா? அப்போ ஹர்திக் பாண்டியாவுக்கு ஒரு நியாயம், ஸ்ரேயஸ் ஐயருக்கு ஒரு நியாயமா? எதுக்காக இந்த பாகுபாடு? ஒரு கண்ணில் வெண்ணெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பு எதுக்கு வைக்கிற நீ? அப்போ உனக்கு வந்து டார்கெட் வந்து ஸ்ரேயஸ் ஐயர், ஸ்ரேயஸ் ஐயரை கட்டம் கட்டணும் அப்படிங்கிறது தான். ஹர்திக் பாண்டியாவுக்கு இல்லாத ஒரு இதை நீ ஸ்ரேயஸ் ஐயருக்கு சொல்கிறன்னா அவனை நீ கட்டம் கட்டி தூக்கணும் அப்படிங்கிறதான் ஒரு எண்ணம். அதனால் இதுவும் ஒரு ரீசன் கிடையாது. அப்போ என்னதாயா காரணம் சொல்கிறாங்க பாருங்கள். ஒரு காரணம், இந்தியா வந்து அந்த one day fifty over match world cup ஃபைனலில் தோத்த பிறகு மோடி வந்து வீரரோட ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு போவாப்புல. வீரர்கள்லாம் பார்த்து பிளேயர்லாம் பார்த்து ஆறுதல் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக போவாப்புல. அப்போ ஒவ்வொருத்தரையும் பார்த்து கை கை கொடுத்து குலுக்கி ஒரு ஆறுதல் சொல்கிறதுக்காக போவாப்புல. அந்த நேரத்தில் ஸ்ரேயஸ் ஐயர் மோடியை கண்டுக்கிறவே இல்லை. மோடி வர்றதையே விரும்பாத மாதிரி ஒரு முக பாவனையை வச்சு உடல் மொழியில் அதை கண்டுக்காமல் எங்கேயோ பார்த்துக்கிட்டு நிற்கிற மாதிரி நின்று ஒரு ஒரு மாதிரியாக பண்ணுனாப்புல, மோடியை கண்டுக்கிறவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி அப்போவே பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அந்த வீடியோ மோடி ஒவ்வொருத்தராக கை கொடுத்துட்டு போகிறது, ஸ்ரேயஸ் ஐயர் கண்டுக்காமல் இங்கிட்ட ஏதோ திரும்பி ஒரு மாதிரி சைகை செஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த வீடியோ வந்து அப்போவே வைரலாக பரவுச்சு. ஸ்ரேயஸ் ஐயரை அப்போவே வந்து ஒரு மாதிரியாக வந்து விமர்சனம் பண்ணாங்க. அந்த நேரத்திலேயே ஸ்ரேயஸ் ஐயரை கட்டம் கட்டிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாயிருச்சு. ஜெய்சா வந்து அப்போவே முடிவு பண்ணிட்டாப்புல, ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா ஸ்ரேயஸ் ஐயருக்கு ஆப்பு அடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரியான ஜெய்சா முடிவு பண்ணிட்டாப்புலங்கிற ஒரு தகவல் அப்பயே சொல்லிட்டாங்க. அப்போ அதையும் இதையும் கனெக்ட் பண்ணி பாருங்கள். அப்போ வாய்ப்பு கிடச்சிருச்சு. ரெண்டு டெஸ்ட்டு சரியாக ஆடலை, சொன்னது மாதிரி நீ வந்து ரஞ்சி போட்டியை ஆடலை, இதெல்லாம் ஒரு ரீசனே கிடையாது. இஷான் கிஷனுக்கு சொல்கிற அப்படின்னா ஓகே, அவன் ஆரம்பத்துலேருந்தே கேட்கல, எங்க சவுத் ஆப்பிரிக்கா டூர்லேருந்தே சொல்கிற பேச்சை கேட்கல, டிராவிட் பேச்சை கேட்கல. இது வந்து ரெண்டு டெஸ்ட் போட்டியை வந்து ஆடிருக்காப்புல, மூணாவது டெஸ்ட்லேருந்து நீ ஆட சொல்கிற, ரஞ்சி போட்டி ஆட சொல்கிற, அதில் லேசாக இன்ஜூர்டு இருக்கிறதுங்கிறனால ஆடலை. அப்போ உடனே இதை காரணம் காட்டி நான் ஒப்பந்த ஊதியப்பட்டியிலேருந்து தூக்கிட்டேன் அப்படிங்கிறது வந்து சாதாரண நபர்கள் யோசித்தா கூட தெரியும், இது வந்து சரியான ரீசன் காரணமே கிடையாது.
மோடியை அவமதிச்சதுனால ஜெய்சா கட்டங்கட்டி ஸ்ரேயஸ் ஐயரை வாய்ப்பு கிடைக்கும் போது சரியான ஆப்பு வச்சு தூக்கிட்டாப்ல அப்படின்னு பேசிக்கிறாங்க. உண்மையாகவே நமக்கு வந்து என்ன அப்படின்னா, இந்த செய்தி, அதாவது மோடிக்காக தூக்குனாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி உண்மையாக இருந்தால் இதை விட கேவலமான ஒரு விஷயம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறதான் நம்மளுடைய வாதம். அது அல்லாமல் இவங்க உண்மையாகவே ரஞ்சி போட்டி ஆடலை அதனால் தூக்கணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு அர்த்தம், மீனிங்லெஸ் அது, அதில் எந்த ஒரு லாஜிக்கும் கிடையாது. அது உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. அப்போ இவங்க சொல்கிற மாதிரி இந்த மோடி விஷயந்தான் காரணம்னா இதை விட கேவலமான விஷயம் வேறு எதுவுமே கிடையாது. இது இந்தியன் கிரிக்கெட்டோட ஃப்யூச்சருக்கு நல்லதும் கிடையாது. ஏன்னா எப்போ அரசியலை அதிகமாக விளையாட்டில் நுழைக்கிறோமோ அப்போ எந்த ஒரு கிரிக்கெட் இந்தியன் கிரிக்கெட் டீமோ இல்லை எந்த டீமோ வளர்ச்சியை எட்டி பிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றியான உங்கள் கருத்துக்களை பின்னூட்டமாக இடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.